இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் பதவிக்காலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி முடிவடைவதாக மாநில தேர்தல் ஆணையம் விளக்கமளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் பதவிக்காலம் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவடைய உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் மாநில தேர்தல் ஆணையத்திற்கு மனு அளித்திருந்தனர். இதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியருக்கு மாநில தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ளது. அதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் பதவிக்காலம் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி முடிவடைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தேவையில்லாமல் பதவிக்காலம் குறித்து ஐயம் தெரிவிக்கும் கடிதங்கள் மாநில தேர்தல் ஆணையத்திற்கு கிடைக்கப்பெறுவது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து கிராம ஊராட்சி தலைவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும், குழப்பமடைய வேண்டாம் என்று கிராம ஊராட்சி தலைவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்க வேண்டும் என்றும் மாநில தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.